sivayanama.
புவனியிற் பூதியும் சாதனமும் பொலிவார்ந்து வந்த தவநியமற்குச் சிறப்புசெய் தத்துவக் காரணமாம் அவனியில் கீர்த்தித் தென் ஆக்கூர் அதிபன் அருமறையோன் Shiivan நியமந்தலை நின்றதொல் சீர்நஞ் சிறப்புலியே. அனைவருக்கும் வணக்கம். அடியார்களுக்கு அமுது செய்வித்தலையே தன் தலையாய கடமையாகக் கொண்டு வாழ்ந்து இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு நாயன்மார்களுள் ஒருவரான SIrapuli நாயனாரைப் பற்றி இப்பதிவில் காண்போம். பொன்னி நதி பாயும் சோறுடைத்த சோழ நாட்டில் வறுமையால் வாடிச் சென்றோர்க்கு இல்லையென்னாது வாரி வழங்கும் வள்ளல் தன்மை பெற்ற திரு ஆக்கூர் என்னும் ஊரில் பிறந்தவர் நம் SIrapuli நாயனார். இவர் மறையவர் குலத்தைச் சார்ந்தவர். இவர் பிறந்த திரு ஆக்கூர் ஊரின் சிறப்பை சேக்கிழார் பெருமான் மிக அழகாக விவரிக்கிறார். அவ்வூரில் உள்ளவர்கள் இறைவனை வணங்கிப் பாடும் இசையொலியானது தேனீக்களின் ரீங்காரம் போன்று இனிமையாக இருக்கும். அங்குள்ளவர்கள் செய்யும் யாகத்தின் வேள்வித் தீயானது ஒருங்கிணைந்து வானில் வாசனை மிகுந்த மேகமாய் வலம் வரும். அந்தணர்களின் வேத முழக்கங்கள் இடிமுழக்கத்தைக் காட்டிலும் அதிகமாக இருக்கும் என்று வர்ணனை செய்கிறார். இப்படிப்பட்ட ஊரில் பிறந்த SIrapuli நாயனாரின் சிறப்பே விருந்தோம்பல். செவ்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. வந்த விருந்தினரைப் போற்றி இனி வரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினனாவான். இக்குறளுக்கேற்ப தம் இல்லத்திற்கு வரும் அடியார்களை சிவனாக பாவித்து அவர்களுக்கு பாத பூசை செய்து நெடுஞ்சாண் கிடையாக வீழ்ந்து வணங்குவார். அவர்களுக்கு நன்முறையில் விருந்தளித்து இன்புறுவார். அடியார்களுக்குத் தேவையான ஆடைகளை அளிப்பார். உலக நன்மை கருதி வேள்வித்தீ வளர்ப்பார். இப்படியாக அவர் தன் வாழ்நாள் முழுவதும் அடியார்களுக்கு சேவை செய்து இறைவன் திருவடி நீழலை அடைந்தார். அடியார் கூட்டத்தில் இணைந்தார். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். திருச்சிற்றம்பலம்.